இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி, சரியா? அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் பார்த்துடலாம் சேர்த்து. ஸோ அந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவனிங்க. ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு எழுத்தை பொருள் தரும் சொல்லாக அமைவது ஒரு எழுத்து ஒரு மொழி என்பார்கள். இதில் ஈ, பூ, கை ஆகிய எழுத்துக்களை கவனிங்கள். இவை ஒவ்வொன்றிற்கும் பொருள் உண்டு, சரியா? நன்னூலார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இலக்கண நூலை எழுதிய பவணந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் நோ, தூ ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்தாக அமைந்தவை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓரெழுத்து ஓர் மொழி, ஓர் ஓரெழுத்து ஓர் மொழிகளுள் அவற்றில் பொருளும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெடில் எழுத்துக்கள் ஆறுக்குமே பொருள் இருக்குது, சரியா? ஆக்கு பசு, ஈக்கு கொடு, ஊக்கு வந்து இறைச்சி, ஏ கம்பு, ஐக்கு தலைவன், ஓக்கு வந்து மதகனி தாங்கும் பலகை, சரியா? அடுத்து கா பாருங்க. காலை வந்து நாலு நெடில் எழுத்து இருக்கு. காக்கு சோலை, கூக்கு பூமி, கைக்கு ஒழுக்கம், சோ கோக்கு வந்து அரசன், சரியா? அடுத்து சா, சாலையும் நாலு எழுத்து இருக்கு, சரியா? சா அப்படின்னா வந்து இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில், சரியா? அடுத்து தா, தாள அஞ்சு எழுத்து இருக்கு பாருங்க. தா அப்படின்னா கொடு, தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தே அப்படின்னா கடவுள், தைனா தைத்தல், சரியா? அடுத்து நா, நாளையும் அஞ்சு எழுத்து இருக்கு பார்க்குறீங்களா? நான் வந்து நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நேனா அன்பு, நை அப்படின்னா இழிவு, நை நைன்னு பேசிக்கிட்டே இருக்கிறான், இழிவுபடுத்துறது, சரியா? நேனா அன்பு, நோ அப்படின்னா வறுமை, நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நே அப்படின்னா அன்பு, நை அப்படின்னா இழிவு, நோ அப்படின்னா வறுமை. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பா வரிசையில் அஞ்சு எழுத்து இருக்கு, சரியா? பா, பூ, பே, பை, போ. பா அப்படின்னா பாடல், சரியா? பா அப்படின்னா என்ன? பாடல். பூ அப்படின்னா என்ன? மலர். வி அப்படின்னாலும் மலர் தான், பூ அப்படின்னாலும் மலர் தான், சரியா? வா வரிசையில் வீணா மலர்னு வரும், சரியா? பா அப்படின்னா பாடல், பூ அப்படின்னா மலர், பி அப்படின்னா மேகம், பை அப்படின்னா இளமை, போ அப்படின்னா செல் அப்படின்னு அர்த்தம். பைனா இளமை, பே அப்படின்னா மேகம், மேனா மேகம் இல்லை, பேனா மேகம், பூனா மலர், பா அப்படின்னா பாடல், சரியா? அடுத்து பார்க்கலாமா? யாழ ஒரு எழுத்து தான், சரியா? அகலம். அடுத்து பாருங்க, மாலையே அஞ்சு எழுத்து, சரியா? தாளம் அஞ்சு அஞ்சு எழுத்து, நாலு அஞ்சு எழுத்து, பாலை அஞ்சு எழுத்து, மாலையும் அஞ்சு எழுத்து. மாலை பாருங்க, மாலை வந்து மாமரம், மாலை வந்து மாமரம். மீனா வானா, மானா மாமரம், மீன் அப்படின்னா வானு, மூ அப்படின்னா மூப்பு, மீ அப்படின்னா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மூ அப்படின்னா மூத்தல், சரியா? மா அப்படின்னா மாமரம், மா அப்படின்னா என்ன? மாமரம். மீ அப்படின்னா என்ன? வான். மீ அப்படின்னா என்ன? வான். மூ அப்படின்னா என்ன? மூப்பு அப்படின்னு அர்த்தம். மூ அப்படின்னா மூப்பு. மேனா என்ன? அன்பு. மேனா என்ன? அன்பு. மைனா என்ன? அஞ்சனம். மூ அப்படின்னா என்ன? மூத்தலா. மானா மாமரம், மீனா வானு, மூனா மூப்பு, மேனா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மூனா மூத்தல், சரியா?
இடையின ஓரெழுத்து ஓர் மொழி. இடையின ஓரெழுத்து ஒரு மொழி. யா அப்படின்னா வரிசை, யா யா வரிசையில் ஒரு எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யானா அகலம், ஏன் அகலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி. நோ அப்படின்னா நோய், தூ அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, வா வரிசையில் நெடில் எழுத்து நாலு இருக்குது. வா அப்படின்னா அழைத்தல், வி அப்படின்னா மலர், வை அப்படின்னா புல், வவ் அப்படின்னா கவர. வானா அழைத்தல், வாழ நாள் இருக்குது. சரியா? கால நாள், வா வாழ நாள், சால நாள். சரியா? வான அழைத்தல், வீணா மலர், வை அப்படின்னா புள்ள வையி, வவ் அப்படின்னா வவ்வுன்னு கவர். சரியா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மையை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மையை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னா அது நோ தான். சரி, வறுமையை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வறுமை, வறுமையை குறிப்பது எது? நோ. சரியா? நோ, நோ அப்படின்னா என்ன? நோய். சரியா? நோ அப்படின்னா என்ன அப்படின்னா நோய். சரியா? இந்த நோ நெடில் நோ, நோ அப்படின்னா வறுமை அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி என்பது நெட்டெழுத்துக்கள் ஏழு என்று கூறியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். சரியா? ஓரெழுத்து ஒரு மொழினா அது வந்து ஏழு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னது தொல்காப்பியர். நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னு சொன்னது நன்னூலார். சரியா? அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழியில் கா அப்படின்னா சோலை, தா அப்படின்னா கொடு, தை அப்படின்னா தைத்திங்கள், பா அப்படின்னா பாடல், வான்னா வருக, ஆன்னா பசு. சரியா? சோ அப்படின்னா என்ன? சோ அப்படின்னா மதில்னு சொல்லலாம், இல்லை அரண்னு சொல்லலாம். கோனா அரசன், ஏனா அம்பு, ஐனா தலைவன், தீனா நெருப்பு, பூனா மலர். அடுத்து பாருங்க, தானா கொடு, தீனா நெருப்பு, பானா பாடல், தைனா தைத்தல், வை அப்படின்னா புள்ளை வை, மைனா அஞ்சனம். சரியா? மைனா என்ன? அஞ்சனம். அடுத்து பாருங்க, மாலை வந்து கொடுத்துருக்கணும்ல, மா வரிசையில் மைனா அஞ்சனம் தான், மூணா தான் மூத்தல், மேனா அன்பு. பாருங்க, மானா மாமரம், மீனா வானு, மூணா மூப்பு, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மூணா மூத்தல். சரியா? அடுத்து பார்க்கலாம். பாருங்க, ஓரெழுத்து சொற்களை நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. புல் மேயும், அதுக்கு என்ன வரும்? பசுதான். ஆ. சுடும் விதை, நெருப்பு தான் சுடும், தீ. பேசும், ஒழுக்கம் பேசும் அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னா கை. ஈ தான் பறக்கும். சரியா? ஈ. மனம் வீசும் அப்படின்னா பூ, மனம் வீசும் பூ. சரியா?
ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். சரியா? நோ என்ன? வறுமை, துன்பம். சரியா? வன்மை, துன்பம்னு சொல்லலாம். கானா என்ன? கா அப்படின்னா சோலைன்னு சொல்லலாம். ஈ அப்படின்னா என்ன? கொடுத்தல். சரியா? அவ் அப்படின்னா என்ன? பூமி அப்படின்னு சொல்லலாம். அவ்வுனா பூமி, கூனாலும் பூமி, கூ அப்படின்னாலும் பூமி, அவ்வுனாலும் பூமி. சரியா? கீ அப்படின்னா என்னன்னு சொல்லலாம். கீ அப்படின்னா கிழித்தல் அப்படின்னு சொல்லலாம். சாரி, கிளி கிளிக்குரல் தவறு. எது சரி அப்படின்னா கீனா கிளிக்குரல் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அடுத்து பாருங்க, சரியானதை பொறுத்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பசு. சரியா? அப்போ ஆனா பசு, ஏனா அம்பு. சரியா? ஏனா அம்பு. ஐனா ஐ அப்படின்னா தலைவன்னு சொல்லலாம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐனா ஆன்னு சொல்லியிருக்காங்க. ஐனா என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஆன்னு சொல்லியிருக்காங்க. ஓனா என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஓ அப்படின்னா இரக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓனா இரக்கம். அடுத்த பொறுத்துக்க பாருங்க. ஓ அப்படின்னா என்ன? நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்கிறதான் ஓ. சரியா? மா அப்படின்னா என்ன? திருமகள். மானா திருமகள். கா அப்படின்னா என்ன? சோலை. கானா சோலை. தீ அப்படின்னா என்ன? கோபம், நெருப்பு அந்த மாதிரி சொல்லலாம். சரியா? மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆன்சர் சி. சரியா? அடுத்து பாருங்க, பொறுத்துக்க. ஊ அப்படின்னா என்ன? ஊன், இறைச்சி அப்படின்னு சொல்லலாம். ஊன் அண்ணா இறைச்சி, ஊனா இறைச்சி, அதை ஊன் ஊன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஐனா தலைவன், கடவுள் அந்த மாதிரி சொல்லலாம். என்ன என்ன தலைவன், தலைவன்னு சொல்லலாம். ஐனா தலைவன் சொல்லலாம். தேனா தான் கடவுள், தேனா தான் கடவுள். நோ அப்படின்னா என்ன? துன் நோயின்னு சொல்லலாம். நோய், துன்பம் எல்லாம் ஒன்று தான். நோய், துன்பம். ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆன்சர் பி. அடுத்து பார்க்கலாம். கா என்னும் சொல்லை சொல்லின் பொருள் பின்வருவதில் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கானா என்ன? சோலை. தீ என்ற ஒரு எழுத்து ஒரு மொழி குறி பொருள் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீனா என்ன? நெருப்புன்னு சொல்லலாம், இல்லை வலிமை அப்படின்னு சொல்லலாம். தீனா என்னன்னு சொல்லலாம், நெருப்பு இல்லைன்னா வலிமை. பின்வரும் பொருத்தமான இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேனா என்னன்னு சொல்லலாம். தே அப்படின்னா கானா தான் சோலை, தேனா கடவுள், வீணா மலர். சரியா? சோலை. வை அப்படின்னா புல்லை வை. இதில் எது சரியான இணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது சரியான இணை அப்படின்னா வையினா புல்லை வை, வைக்கோல். ஸோ புல்லு வைக்கோல் எல்லாம் ஒன்று தான். ஸோ ஆன்சர் சி தான் ரைட்டு. அடுத்து பாருங்க, ஊ என்ற சொல்லின் பொருளை தேர்ந்தெடுக்க. ஏ ஊ அப்படின்னா இறைச்சி. தூ என்னும் சொல்லின் பொருள் பின்வரும் வற்றுள் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊன்னா தூ அப்படின்னா என்ன? தூ அப்படின்னா உண்ணு, உண்ணு. சரியா? இது ஆன்சர். ஒரு தோர் மொழியில் எத்தனை உள்ளன அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு உள்ளன. நாற்பத்தி இரண்டு, முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு. ஸோ ஆன்சர் நாற்பத்தி ரெண்டு தான். ஒரு எழுத்து நன்னூலார் சொன்னது. ஐ என்னும் பொருளுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா தலைவன். ஐங்கிறதுக்கு தலைவன். சரியா? ஆனா பசு. சரியா? கோனா அரசன். ஒரு எழுத்து மூர் மொழி தனித்து நின்று பொருள் தருவது எது அப்படின்னா ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓ என்ற எழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஓ என்ன மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். ஓனா என்ன? மகிழ்ச்சி. அடுத்து பார்க்கலாம். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன அப்படின்னா ஒழுக்கம். கைனா ஒழுக்கம். ஐ என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஐனா அழகு, தலைவன் அழகுன்னு கூட சொல்லலாம். ஐனா தலைவன் அழகு. பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர் கவுஞ்ச் இடத்தில் இடம்பெற்றுள்ள கா என்பதற்கான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர் காவு காவுஞ்ச் குளிர் காவுஞ்ச் அப்படிங்கிற இடத்துல அப் அப்படிங் இதில் இடம்பெற்றுள்ள கா எனும் கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது காடு அப்படின்னு அர்த்தம். காடு. மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிக அப்படின்னா விலங்கு அப்படின்னு அர்த்தம். மானா மா என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழியோட மானா இந்த இடத்துல யானை, விலங்கு, மாடு, காடுன்னு கொடுத்துருக்காங்க. விலங்கு தான் சரியா இருக்கு. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னா கோ. தலைவனை குறிக்கும் ஒரு எழுத்து ஐ. சரியா? அடுத்து தானா என்ன? கொடு அப்படின்னு தானே அர்த்தம். தானா இங்கே தாவுதல்னு கொடுத்துருக்காங்க. தானா தாவுதல். காணா என்ன? சோலை. வேணா என்ன? மறை. சரியா? வேணா மறை. அம்பு. ஏனா அம்பு. மூணு ஒன்று நாலு மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆன்சர் பி. சரியா? அடுத்து பாருங்க. ஏனா என்ன? ஏனா அம்பு. மானா என்ன? மானா பெரிய விலங்கு, திருமகள் அந்த மாதிரி வரும். சரியா? பெரிய விலங்கு, திருமகள்னு மா. ஓரெழுத்து ஓர் மொழிக்குரிய பொருளை குறிப்பிடுக. சா அப்படின்னா என்ன? இறந்து போதல். சரியா? அடுத்து பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை குறிப்பிடுக. என்ன? கடவுள்னு அர்த்தம். தேனா கடவுள். கூ அப்படின்னா என்ன அர்த்தம்? பூமி. ஓரெழுத்து ஒரு மொழிக்குள்ள உரிய பொருளை கண்டறித்து எழுதுக அப்படின்னா சோ அப்படின்னா என்ன? மதில்னு அர்த்தம். சோனா என்ன? மதில். ஓ உரிய பொருளை கண்டறிதல். ஆ அப்படின்னா என்ன? ஆ அப்படின்னா பசுன்னு அர்த்தம். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்ந்த தொடரை தேர்வு செய்க. வை அப்படின்னா என்ன அர்த்தம்? வைத்தல், வைக்கோல் அப்படின்லாம் சொல்லலாம். சரியா? தானா என்னன்னு சொல்லலாம். தானா கொடுன்னு சொல்லலாம். ஊனா என்னன்னு சொல்லலாம். ஊனா என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஊன் இறைச்சின்னு சொல்லலாம். இல்லைன்னா என்னன்னு சொல்லலாம்? உணவு அப்படின்னு சொல்லலாம். ஓரெழுத்து ஓர் மொழிக்குள்ள மை அப்படின்னா என்ன? அஞ்சனம் அப்படின்னு சொல்லலாம். கீழ்காணும் சொல்லிகளில் வட்டமிடு. ஓனா ஓனா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க. மா அப்படின்னா என்னன்னு சொல்லலாம். மா அப்படின்னா மா அப்படின்னா மாமரம் அப்படின்னு சொல்லலாம். மீனா என்ன? மீனா வான் அப்படின்னு சொல்லலாம். மீனா வான். மூ அப்படின்னா மூப்பு. அடுத்து கடவுளை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தே. கடவுளை குறிக்கும் ஓரெழுத்து மொழி என்ன? தே. அடுத்து பாருங்க. சா.
சி. சா அப்படின்னா என்ன? இறந்து போ அப்படின்னு அர்த்தம். சானா இறந்து போ. சி அப்படின்னா இகழ்ச்சி. சே அப்படின்னா சே அப்படின்னா உயர்வு. சோ அப்படின்னா தான் மதில். சரியா? சானா இறந்து போதல், சீனா இகழ்ச்சி, சே அப்படின்னா உயர்வு, சோ அப்படின்னா மதில் அப்படின்னு அர்த்தம். எழுதி பார்ப்போம். ரெண்டு ஒன்று, சே அப்படின்னா உயர்வு, சோ அப்படின்னா மதில். சரியா? ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆன்சர் சி. சி தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, தா அப்படின்னா என்ன? தானா கொடு, நானா நாவு, பானா பாடல், மானா மாமரம், வானா அழைத்தல். ஸோ கரெக்டாக இருக்குது, ஆன்சர் சி தான். அடுத்து பாருங்க, மலர் என்பதுக்கு வி தான் ஆன்சர். அன்பு அப்படின்னா மே, மே அப்படின்னா என்ன? அன்புன்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, புல்லை மேய்வது எது? ஆ பசு. புல்லை மேய்வது ஆ பசு. புல்லை மேய்வது ஆ பசு. சுடுவது, சுடுவதுன்னா என்ன அப்படின்னா சுடுவது சுடுவதுன்னா தீ. சரியா? மனம் வீசும், மனம் வீசுங்கிறது என்ன? மலர் தான் மனம் வீசும். மன மலருக்கு என்ன வீன்னு சொல்லலாம். சரியா? மலருக்கு வீன்னு சொல்லலாம். பறப்பது என்ன? பறப்பது பறப்பது அம்பு. சரி, அம்புன்னா என்ன? ஏ. ரெண்டு ஒன்று நாலு மூணு, ரெண்டு ஒன்று நாலு மூணு சி. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி பே. பேனா என்ன? பேனா மேகம் அப்படின்னு அர்த்தம். மேனா அன்பு, பேனா மேகம். சரியா? மூணு. பைனா என்ன? பைனா இளமை. சரியா? போனா செல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஓர்மொழி உள்ளன என கூறியவர் யார் அப்படின்னா பவணந்தி முனிவர் தான். தொல்காப்பியர் என்ன சொன்னார்னா நெடில் எழுத்துக்கள் ஏழு மட்டும்தான் ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, வான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மீ, மீனா வான் அப்படின்னு அர்த்தம். தமிழில் எத்தனை ஓரெழுத்து ஓர் மொழிகள் சொற்கள் நெடில் எழுத்தாக அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டால் நெடில் எழுத்துல எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு சொன்னால் நாற்பது மட்டும்தான் இருக்குது. அதில் ரெண்டு வந்து குறில். தூ என்னும் ஓரெழுத்து ஓர் மொழி உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூ அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம். மேகம் என்பதற்கு மேகத்துக்கு பே, பே தான். ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா குறில் எழுத்துக்கள் ரெண்டு தான். ஓகார வரிசையில் துன்பம் என்னும் பொருளில் சொல்லின் இறுதி இறுதியில் வருபவை எது அப்படின்னா ஓகார வரிசையில் துன்பம் என்னும் சொல்லில் வர்ற ஓரெழுத்து ஒரு மொழி எது அப்படின்னா நோ. சரியா? நோக்கு நோய், இந்த நோக்கு குறில் நோக்கு நோயின்னு வரும், இல்லைனா துன்பம்னு வரும். சரியா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, மே.
மே மே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேக்கு என்ன சொல்கிறாங்க? மேனா அன்பு. சரியா? அதுவே பே அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? பேனா மேகம், மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோனா மோத்தல். சரியா? அடுத்து பாருங்க, மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? மலரை அப்படின்னா மலர்னாலே வீதான். ஓ அப்படின்னா என்ன? மதகு மதகு நீர் தாங்கும் பலகை, அதுதான் ஓ. சரியா? அடுத்து கோணா என்ன குறிக்கும்? கோ அப்படிங்கிறது அர கோணா கோணா அரசனை குறிக்கும். கோணா அரசனை குறிக்கும். இங்கே ஆப்ஷன்லேயே இல்லை. சரி, கோணா அரசனை குறிக்கும். அடுத்து பாருங்க, அடுத்து அடுத்து பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பொருத்தம் பொ பொருந்தாத இணையை கண்டறிக, சொல்லோடு பொருளை பொறுத்துக்க. சரியா? பொருந்தாத இணையை கண்டறிக்க சொல்லியிருக்காங்க. காணா சோலை தான், கோணா அரசன் தான், சோனா மதில். சரியா? சோனா மதில். நா அப்படின்னா நாவு அப்படின்னு வரும், கொடுன்னு வராது. சரியா? நானா நாவுன்னு வரும். ஸோ ஆன்சர் டி தான். அடுத்து பாருங்க, சொல்லை பொருளோடு பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பசு. சரியா? ஆனா பசு, பானா பாடல், வி அப்படின்னா மலர், மீ அப்படின்னா வான். சரியா? அடுத்து பார்க்கலாம். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழினா கைனா என்ன? ஒழுக்கம் தான் கை. சரியா? ஒழுக்கம் அதான் கை. அடுத்து பார்க்கலாம். பே பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்ன வரும்? பேனா என்ன? மேகம். சரியா? பேனா என்ன? மேகக்குள் உள்ள சொல்லை சாரி அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓர் எழுத்து அப்படின்னா ஓர் எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஓர் எழுத்து அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கு சரியானது என்ன அப்படின்னா தமிழில் நாற்பத் நாற்பத்தி இரண்டு ஒரு மொழிகள் உள்ளன. சரியா? தமிழில் நாற்பத்தி இரண்டு ஒரு மொழிகள் உள்ளன. இதில் கூற்று காரணம் கேட்டிருக்காங்க பாருங்க. ஓர் எழுத்து ஓர் எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து மொழி என்போம். சரியா? ஒரு எழுத்து ஓர் மொழி என்போம். ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பார். சரியா? மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மேகம் என்று பொருள் தரும். மீனா என்ன? மீனா வான் அப்படின்னு அர்த்தம். மேகம் அப்படிங்கிற பொருள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூற்று சரி, காரணம் தவறு. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் டாபிக் அகர வரிசைப்படுத்துக. ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். Thank you.